கரூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்ற அந்த கூட்டத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அப்பாவி பொதுமக்களும் சேர்ந்து இதுல வந்து இறந்திருக்காங்க. இந்த பலியின் எண்ணிக்கை வந்து மேலும் அதிகரி அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஒரு டாக்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க இது? அது எதனால இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க சொன்ன போல அது ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு அசம்பாவிதம், ஒரு ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு. இது வந்து ஒரு அரசியல் அமல்படுத்துறதுக்கு பதிலாக ஒரு சமூக ஆர்வலர், ஒரு மருத்துவருங்கிற முறையில ஒரே ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு பத்து பதினஞ்சு நாள் டே அண்ட் நைட்டா நாங்க பாக்குறோம். அப்படி இருக்கும் தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா டப்புன்னு ஒரு அரை மணி நேரத்துல பத்து நிமிஷத்துல முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது உயிர்கள் போனது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அது மட்டும் இல்லை, ஒரு நாற்பத்தி ஆறு பேர் சீரியஸாவே படுங்காயம்பாங்க, தீவிர காயங்கள் அடைஞ்சு அது தீவிர சிகிச்சை போயிட்டு இருக்கு. அதுல வந்து வேற இன்னும் ஒரு சிலர் கூட மரணம் அடையலாம். இது வந்து இது அதிகரிக்கலாம். நாற்பது அந்த எண்ணை வந்து இதை தாண்டலாம்ங்கிறது தான் கரூர்ல இருந்து வந்த செய்தி. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னா முக்கோணத்துல நான் பார்ப்பேன். எப்படி இப்ப அரசியல் இப்ப முக்கோண அரசியலா இருக்குதோ, திமுக, அதிமுக அண்ட் தவெக அண்ட் அஃப்கோர்ஸ் பாஜக இருக்கும்போது அது போல பல கோணங்கள். ஒரு கோணம் வந்து நம்ம மக்கள், நான் முதல் அங்கிருந்து ஆரம்பிப்பேன். ஒரு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில பத்திற்கு மேற்பட்ட பசங்க இறந்து போயிருக்காங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு சட்டியான ஒரு கூட்டம் இருக்கிற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்க்கு, ஒரு அரசியல் மாநாடுக்கு ஏன் பசங்களை குழந்தைங்களை கொண்டு வர்றாங்க வீட்டுல இருந்து எனக்கு புரியவே இல்லை. Number one. Number two, இங்க பன்னெண்டரை மணிக்கு கூட்டம் வந்துருச்சான். இந்த நான் டீட்டெயில் அங்கிருந்து கரூர்ல இருந்து எனக்கு எல்லா தகவல் வந்துருச்சுங்க ஜி. பன்னெண்டரை மணிக்கு பெரிய கூட்டம் வந்துருச்சு. ஓகே, நின்று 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 இவர் பாவம் நாலரை மணிக்கு வராரு விஜய். இப்ப வந்து ஏன் நீ உங்க பன்னெண்டரை மணிக்கு வந்திருக்கோம்னு கேட்கலாம். எக்காரணம் கொண்டு. ஆனா நாலு மணி நேரம் வயசானவங்க குழந்தைங்க எல்லாம் வெயில்ல நின்னாங்கன்னா அந்த நிக்கிறதுலயே கொஞ்சம் வீக் ஆயிடுவாங்க. தண்ணி சாப்பாடு உணவெல்லாம் உள்ள போகாதனால இன்னும் வீக் ஆயிடுவாங்க. கொஞ்சம் க்ரௌடு வந்து நெரிசல்ல இந்த கூட்டத்துல வந்து கொஞ்சம் அப்படி ஸ்டாம்பிட் மாதிரி ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து லங்ல நுரையீரல்கள்ல டேமேஜ் ஆகி அதனால இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது number one. Number two G, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாங்கெல்லாம் டாக்டர்ஸ் மருத்துவர்களாக படிக்கும்பொழுது இந்த சோசியல் ப்ரிவென்டிவ் மெடிசன் இருக்கு, இவ்வளவுதான் கூட்டம் இருக்கணும்னு. அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இடம் பரப்பளவு நிலப்பரப்பளவு வந்து ஐந்துல இருந்து பத்து ஸ்கொயர் ஃபீட் ஒரு மனிதனுக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு நெரிசலான ஒரு கூட்டம்னா அஞ்சு, நெரிசல் இல்லாத கூட்டம்னா பத்து. அதாவது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டான இடம் வந்து நூத்தி இருபதாயிரம், நூறுல இருந்து நூத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக் படி ஒருத்தருக்கு அஞ்சு சதுர அடி இருந்தால் கூட, ரொம்ப நெரிசலான கூட்டம் இருந்தா கூட இருபதாயிரம் பேர், பதினெட்டாயிரம் இருபதாயிரம் பேர் இருக்கலாம். பட் அப்கோர்ஸ் தவெக என்ன சொல்றாங்க, அந்த கரூர் மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து பத்தாயிரம் பேர் தான் எதிர்பார்த்தோம். பத்தாயிரம் பேர் எதிர்பார்த்ததுல முப்பதாயிரம் பேருக்கு மேல், ஒரு சில வந்து ஐம்பதாயிரம் சொல்றாங்க, ஒரு சிலர் முப்பதாயிரம். எப்படி இருந்தாலும் இது வந்து பேக்வேர்டு.
இல்ல டாக்டர், இங்க இன்னொ- இங்க இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, அவங்க பத்தாயிரம் பேருக்கு தான் அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனா அரசாங்கம் தரப்புல இருந்து எந்த ஒரு மு- முன்முயற்சியும் எடுக்காதது ஒரு டிஃபால்ட்டா இருக்குல்ல.
கரெக்ட்,
ஏன்னா அவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு தெரியும், அந்த நெரிசல்ல அந்த இடத்துல போயிட்டு அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல.
நிச்சயமா இது வந்து நான் சொல்லுவேன், இப்படி ஒண்ணு ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணும்பொழுது எங்க ஒரு பெரிய ஒரு பரப்பளவு இருக்குதோ அங்க கொடுக்கணும். ஸ்டேடியம்ல ஒரு பெரிய ஒரு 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 திறந்த ஒரு பெரிய திடல்ல, அதுக்கு பதிலாக ஒரு ஓரத்துல எங்கேயோ அந்த லைட் ஹவுஸை சுத்தி நீங்க வச்சுக்கோங்க, இங்க ஐயாயிரம் பத்தாயிரம் நிக்கலாம்னு சொல்றது நிச்சயமாவே அது எந்த காழ்ப்புணர்ச்சியோட பண்ணாங்களோ இல்லைன்னு தெரியல. ஆனா இதனால பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தானே. நாற்பது பேர் இறந்து போறது வந்து it's not a joke. So நிச்சயமாவே அந்த யாரு அங்க அந்த எஸ்பி கலெக்டர் போன்ற ஆட்கள் யாரு அந்த அனுமதி கொடுத்தாங்களோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பெரிய கூட்டம் வரும், ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு கொடுக்கலாம் அவங்க நினைச்சிருக்கலாம், ஒரு திடல கொடுத்துருக்கலாம். நம்ம ஆட்கள் வந்து இங்க கூட அரசியல் ஆடுறதுனால போதிய அளவுக்கு இடம் கொடுக்காததுனால நிச்சயமாக அது நம்பர் டூ. ஸோ தாவேக்காதுலயும் ஒரு தப்பு இருக்கு அவங்க ஆர்கனைசேஷன்ல நிச்சயமா. நான் இதுக்காக சொல்றேன் ஒரு சமூக ஆர்வலர்னு, திருப்பி நடக்கக்கூடாது. டெஃபினட்டா ஆளுங்கட்சி தப்பு டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா அதே போல மற்றபடி நான் பார்த்தேன் திருச்சிலாம் ஆகும்னு ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி இடத்துல போதிய அளவுக்கு ஆம்புலன்ஸ் இருந்துச்சா? இல்ல. மருத்துவர்கள் அங்க இருந்தாங்களா? இல்ல. அதே மாதிரி ஜி உள் உள் தகவல்கள் கூட வந்துச்சு, ஒரு மரத்துல முப்பது நாற்பது பேர் ஏறிருக்காங்க. அந்த அது ஏறினதால அந்த மரம் வந்து கொஞ்சம் கீழே வந்து அந்த பாரத்தை தாங்காம கீழே வந்து சாஞ்சுதான். சாஞ்சதுனால இந்த கேரவன் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம ஒரு முந்நூறு மீட்டர் ஐநூறு மீட்டருக்கு முன்னாலே நின்று இருக்கு. அங்க இருந்து இவருடைய பேச்சு ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப என்ன பண்றாங்க, தூரத்துல இருக்காருன்னு சொல்லி கிடுகிடுன்னு எல்லாரும் ஓடி வர்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னால நாற்பது பேர் கிடு கிடுகிடுன்னு ஏறுறாங்க. அதுவும் அணில் குஞ்சுகள் என்னமோ சொன்னாங்களே, அது மாதிரி அணிலுங்க மாதிரி கிடுகிடு நாற்பது பேர் ஏறிடுறாங்க. மரம் அப்படியே சாயுது. அந்த சமயத்துல வந்து லத்திகள் கூட பயன்படுத்தி தட்டி இறங்குடா, அது மாதிரி பிளாக் ஆகுறீங்கன்னா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இவர் இருந்த அந்த அந்த பேருந்து அது உள்ள போயிருக்கலாம். உள்ள போய் அந்த இந்த முந்நூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் உள்ள வந்திருந்தா இவ்வளவு பேரு முன்னுக்கு ஓடி இருக்க மாட்டாங்க. இப்ப பன்னெண்டரை மணில இருந்து அவங்க நாலரை அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் நாலஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி டென்ஷன் ஆகி விடு விடு விடுன்னு ஓடும் பொழுது ஓட முடியாதவங்க, வயசானவங்க, குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு போதிய அளவுக்கு அவங்க நீராகாரம்லாம் எடுக்காததுனால உடம்பு பலகீனமாகி அவங்க இறந்து போயிருக்காங்க. பட் ஒரு நல்ல விஷயம் விக்னேஷ்ஜி, எல்லா தலைவர்களும் ஒருமித்தமாக அனுதாபங்கள் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா என்னதான் அரசியல் பண்ணாலும் இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சோக நிகழ்வு. நாற்பது பேர் இது மாதிரி இவ்வளவு இவ்வளவு டப்புன்னு இறந்து போனதே இல்லை. ஸோ டெஃபினட்டா தவெக திமுகவை நம்ம சொன்னாலும் அரசு சொன்னாலும் மக்கள் மக்களோட தப்பு கூட தான் விக்னேஷ்.
இந்த மரணத்தை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க, உடனடியாக நேரடியாக களத்துக்கு போறாங்க. அண்ணாமலை அவர்கள் இலங்கையிலிருந்து உடனே தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணிட்டு தமிழகம் வராரு, உதயநிதி அவர்கள் தமிழகம் வராரு, ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
நானும் ஒத்துக்கிறேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க போலியா போலியா நான் சொன்னேன், ஒருவேளை ஒரு மருத்துவனுங்கிற முறையில நாற்பத்தாறு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க, கரூர் அவ்வளோ பெரிய ஊர் கூட இல்லை, தேவைப்பட்டா யாராவது சொன்னா டப்புன்னு ஓடி போகலாம், இங்கிருந்து அஞ்சு பத்து மருத்துவர்களை எடுத்துட்டு போகலாம். ஒரு நல்லதோ கெட்டதோ நடந்தா அதுல இருந்து எல்லாரும் எல்லா அரசியல் தலைவர்களும் அரசியல் செய்வாங்க. அண்ணாமலைஜி வந்ததுக்கு இன்னொரு ஒரு காரணம் இருக்கலாம், கரூர் வந்து அவருடைய இடம், நம்மளுடைய தாய் வீடு மாதிரி இருக்கிற இடத்துல இது மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி அவர் வந்திருக்கலாம். பட் ஆக மொத்தம் நான் திருப்பியும் சொல்றேன், விஜய் எங்க போனாலும் திருப்பி கூட்டங்கள் வரப்போகுது. அந்த கூட்டங்கள் நம்ம எதிர்பார்ப்புக்கு மேல இருக்க போகுது. அப்ப இந்த அசம்பாவிதம் திருப்பி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல டக்குன்னு அட்லீஸ்ட் முதலமைச்சர் வந்து பத்து லட்சம் ஒரு அந்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஒரு கம்பேஷனேட் கிரவுண்ட்ஸ்ல. அதே போல செந்தில் பாலாஜி அங்க போயிருக்காரு, உதயநிதியும் சொல்லியிருக்காரு, அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், இந்த ஒரு முறை ஜி என்னுடைய பர்ஸ்பெக்டிவ், என்னுடைய கண்ணோட்டம் என்னன்னா, மக்களை பத்தி நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு காசு கொடுக்கலாம், அதெல்லாம் சரி, திருப்பி பண்ண போறாங்களே, அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க வந்து இது மாதிரி கொடுத்துட்டு இருப்பீங்களா? இது நடக்கக்கூடாது. அந்த மேண்டட்டரி அஞ்சு அடி, அந்த அஞ்சு சதுர அடி கொடுத்து முப்பதாயிரம் பேர்னா நூத்தி ஐம்பதாயிரம் அல்லது இரநூறாயிரம் இருக்கணும். இப்படி பண்ணி சில எங்கேயாவது சில நியமங்கள் ரூல்ஸ் கொண்டு தான் நிறைய பேர் கிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் எப்படி டாக்டர் ரூல்லாம் பண்ண முடியும், யார் வேணா அப்படிதான் வருவாங்க. இல்ல, நானே ஒரு மாநாடுக்கு போயிருக்கேன் அமெரிக்கால. அமெரிக்கால அவ்வளோ பெரிய நாடு, நம்ம நிலப்பரப்போட மூணு மடங்கு ஜாஸ்தி. ஆனா அந்த நாட்டுல பெரிய மருத்துவ மாநாடுகள் வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல, ரெண்டே ரெண்டு கன்வென்ஷன் சென்டர்ல தான் வைப்பாங்க. நான் போன இடத்துல வந்து சிகாகோல எழுபதாயிரம் பேர் வந்திருந்தாங்க. கிளீனா நீட்டா ஒவ்வொருத்தரையும் அந்த ஆதார் கார்டு மாதிரி இந்த பாஸ்போர்ட் செக் பண்ணி உள்ள விட்டாங்க. எழுபதாயிரம் பேர். ஸோ இதை வந்து ஒரு ஒரு மையப்புள்ளியா வச்சு, இன்னும் ஐ மீன் நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர், இது திருப்பி நடக்கக்கூடாது. மக்களுக்கு இந்த மேண்டட்டரி அஞ்சு அடி அந்த எஸ்பி கலெக்டர் அவங்கெல்லாம் சேர்ந்து சரியான ஒரு பெரிய இடத்தை கொடுத்து சரியான டெஃபினட்டா ஆளுங்கட்சி இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் வசதிகள் பண்ணியிருக்கலாம், ஒரு பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம். ஒண்ணு. ரெண்டு, தவெக நிச்சயமா அது சரியான நேரத்துல வந்திருக்கலாம். இந்த தவெக தொண்டர்கள் அந்த மரத்துல ஏறி அது குனியலைன்னா அந்த பேருந்து உள்ள போகாம முதல்ல இருந்திருக்கும். அதனால அந்த ரஷ் இல்லாம இருந்திருக்கலாம். மூணாவது, ஆளுங்கட்சியும் சரி தாவேக்காவும் சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த மருத்துவ வசதிகள், பேருக்கு ஒரு ஓட்டை ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு இடத்துல வந்து நின்று அது மருத்துவ வசதி இல்லை, போதிய அளவுக்கு ஆக்சிஜன் ஒவ்வொரு மாநாடுலையும் இவ்வளவு இருக்கணுங்கிற சில நியமங்கள் இருக்கு, அதை அவங்க ஃபாலோ பண்ணிருக்கலாம். நாலாவது, சமீபத்துல எல்லாருக்கும் தெரியும் கிரிக்கெட் வீரர்கள் கோலி எல்லாம் வரும்பொழுது நம்ம பெங் பெங்களூர்ல இதே மாதிரிதான் நடந்துச்சு. புஷ்பா ரிலீஸ் பண்ணும்போது அல்லு அர்ஜுன் நடந்துச்சு. இந்த கிரிக்கெட் மோகமும் சினிமா திரை வெள்ளித்திரை மோகமும் இருக்கதான் செய்யும். ஆனா அது நம்மையே பாதிக்கிற அளவுக்கு விடாம கொஞ்சம் மக்கள் யோசிச்சு வருங்காலத்துல வந்தாங்கன்னா இப்பேற்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்காம பாக்குறது சர்க்காருடைய பொறுப்பு, தாவேக்காவோட பொறுப்பு, அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி முக்கியமாக மக்களுடைய பொறுப்பு கூட விக்னேஷ்.